Hi viewers, welcome to Helan's Info. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்ட் டைம்ஸில் Sunitha Williams அவங்க ஸ்பேஸ்க்கு போனாங்கங்க. அதில் நிறைய பிரச்சனைகள் இருந்ததுனால அவங்க ட்ரிப்பே டிலே ஆகிட்டு தான் இங்கேருந்து அவங்க போய் லான்ச் ஆனாங்க. அங்கே போய் இவங்களுக்கு தேவையான ரிசர்ச் எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரத்துக்கு இருக்கும் போது மறுபடியும் சில பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணதுனால ட்ரிப்பு ட்ரிப்புன்னு டிலே ஆகிட்டு வருது. இதனால் அவங்க ரிட்டர்ன் ஏர்த்துக்கு வரதுக்கான டைம் வந்து எடுத்துருக்குதுங்க. இது மட்டும் தான் பிரச்சனையான்னு பார்த்தா இன்னொரு பிரச்சனையும் இல்லை ஆட் ஆன் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, இவங்க ரிசர்ச் பண்ணாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு பர்டிகுலர் பாக்டீரியாவை இவங்க ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்டீரியா படித்த சயின்டிஸ்ட்டு இதை ஸ்டடி பண்ண ரிசர்ச்சர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பாக்டீரியா வந்து ரொம்பவே கொடூரமான ஒரு பாக்டீரியா. இது பார்க்குறதுக்கே தெரியுது, இது கரெக்டாக நம்மளோட லங்ஸை தான் அஃபெக்ட் பண்ணும். லங்ஸை அஃபெக்ட் பண்ணிச்சுனாவே நம்மளால் சுவாசிக்க முடியாமல் சீக்கிரம் உயிர் இழக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஆல்ரெடி நம்ம கோவிடை ஃபேஸ் பண்ணதுனால இந்த பர்டிகுலர் பாக்டீரியா என்ன ஏதுன்னே நம்மளுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இது வந்து மனித இனத்தையே அழிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் எனக்கு டீட்டெயிலாக நம்மளோட வீடியோலையும் பார்க்க போகிறோங்க. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த வீடியோ. கண்டிப்பாக ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸ்பேஸ் அப்படின்னு சொன்னாவே எல்லாருமே வியப்பாக என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கும். ஏன் அப்படின்னா, எப்பயுமே நம்ம வானத்தை பார்ப்போம், வானத்துக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் எல்லாருக்கிட்டையும் இருக்குதுங்க. இந்த ஆர்வத்தை ஆர்வம் மட்டும் இல்லாமல் அங்கே என்னதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது ரஷ்யா தான். நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் நிறைய சேட்டலைட்ஸ்லாம் இவங்க மெது மெதுவாக அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அங்கே என்ன தான் இருக்குது தெரிஞ்சுக்கலாம், நம்மள மாதிரியே வேர்ல்டு வந்து வேறு இடத்துல இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்க அனுப்புகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அமெரிக்கா வந்து ஒரு டென் இயர்ஸ் ஆஃப் டைம் எடுத்துகிட்டு அவங்களுக்கு தேவையான ஸ்டடியெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க சேட்டலைட் அனுப்பிச்சது மட்டும் இல்லாமல் மூணுக்கே வந்து மனுஷனையும் அமுச்சு வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்பேஸ் லெவலில் நிறைய இன்னோவேஷன் கண்டுபிடிச்சி அங்கே இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது புதுசாக ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி காம்படிஷனில் இவங்க இறங்கிடுறாங்க. இந்த சமயத்தில் தான் வந்து ரஷ்யா ஒரு ஐடியா கொடுக்குது. இப்போ நார்மலாக நம்ம ஒரு ரோட் ட்ரிப் போகிறோம் அப்படின்னாவே நம்மளுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு இடமோ இல்லை சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு இடமோ நம்ம வந்து தேடுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஸ்பேஸ்க்கு போகிறவங்க ஜஸ்ட் லைக் ஸ்பேஸை பார்த்துட்டு ரிட்டர்ன் வராமல் இருக்கிறதுக்கு அங்கே வந்து ஒரு குட்டியாக ஸ்டேஷன் மாதிரி மேக் பண்ணோம், ஒரு குட்டியாக வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் மாதிரி மேக் பண்ணோம், ஒரு ரெஸ்ட் ரூம் இன் சென்ஸ் ஒரு குட்டி கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒரு ரூமு, ஒரு ஹாலு, ரிசர்ச்க்கான ரூமு, டாய்லெட்டுன்னு சொல்லிட்டு இந்த அமைப்புகள் தகுந்த மாதிரி ஒரு ஸ்டேஷன், ஸ்பேஸ் ஸ்டேஷனை ரெடி பண்ணோம். எப்படி வந்து ரயில்வே ஸ்டேஷனு, ட்ரெயின் ஸ்டேஷன்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஸ்டேஷன் இருக்குது. நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இல்லை ஒரு பீரியாடிக் டைமில் நம்மளோட என்ஜின் மாற்றுறதுக்கோ வைக்கிறதுக்கோ அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் வந்து ஸ்பேஸில் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சாங்க. அதுக்கான விஷயங்களில் இவங்க இறங்குனாங்க. அப்போ அந்த ஸ்ட்ரக்சரை வந்து சல்யூட் அப்படின்னு சொல்லிட்டு பேரும் வச்சாங்கங்க. இந்த ஸ்ட்ரக்சரை பற்றி இவங்க வெளியே இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது எல்லாருமே இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் கெஸ்ட் ஹவுஸ்லாம் கட்டிட்டு அங்கே என்ன போய் ஹாயாவாக இருக்க முடியும் அப்படிலாம் நிறைய கேள்வி வந்துச்சுங்க. இதெல்லாம் சாத்தியமே இல்லை, இதெல்லாம் நடைமுறைக்கு வந்து பேசுறதுக்கெலாம் நல்லா இருக்குது, ஆனால் ச ஒரு ரியாலிட்டியில் பண்ணும்போது இது வந்து நடக்காது. ஏன்னா இவ்வளோ பெரிய அமைப்பை நம்ம மேக் பண்ணோம் அப்படின்னா நிறைய திங்ஸ் நம்ம எடுத்துகிட்டு போகணும் இல்லைங்களா, அதனால இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அப்படியே பிளைண்டடாக இருந்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் ரஷ்யா அசால்ட்டாக பவர்ஃபுல்லான லான்ச்சஸை வச்சு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை வந்து மேக் பண்ணாங்க ஸ்பேஸில்.
இதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாருக்குமே ஓகே, இந்த விஷயமே சாத்தியமாச்சுன்னா இன்னும் நிறைய விஷயங்களை வந்து அங்கே ரிசர்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைப் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாருமே கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளும் முன் வர ஆரம்பித்தாங்க. இப்போ இந்த ஸ்டேஷனில் இவங்க லான்ச் பண்ணது மட்டும் இல்லாமல் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஸ்டேஷன் லான்ச் ஆன ரெண்டாவது நாள் ஹியூமன்ஸ் தான் அமுச்சு வச்சுருக்காங்க. அங்கே வந்து போய் ஃபுல்லாக உட்காந்துட்டு ரிசர்ச் பண்ணிட்டு வரதுக்கு மூணு பேர் அஸ்ட்ரானட்ஸ் அங்கே போகிறாங்க. அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் ஸ்டே பண்ணுறாங்க, நிறைய ரிசர்ச்சாக பண்ணுறாங்கங்க. ஒரு நாள் இல்லை, இருபத்தி நாலு நாள் அங்கேயே இருந்து எல்லா ரிசர்ச்சும் முடிச்சுட்டு எல்லாம் நல்லபடியாக ரிட்டன் நம்மளோட ஏர்த்துக்கு வரத்துக்கு இருக்கும்போது ஒரு சின்ன மால் ஃபங்க்ஷன்னால அவங்க மூணு பேருமே அங்கேயே வந்து இறந்துடுறாங்க ஸ்பேஸில். இந்த மிஸ்டேக்னால மூணு பேர் இறந்துடுறாங்க இல்லைங்களா. இதை பார்த்த வேர்ல்டு வைடில் இருக்க எல்லாருக்குமே ஐயோ ஹியூமன்ஸ் இப்படி இறந்துட்டாங்க, நம்ம அஸ்ட்ரானட்ஸ் இப்படி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து யோசிக்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி மிஸ்டேக் வந்து திருப்பி நடக்கக்கூடாது, நம்ம ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சு அதுக்கான ஒரு முடிவை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த கேப்பில் வந்து அமெரிக்காவும் நிறையா ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைச்சிருக்கிறாங்க, சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களோட ரிசர்ச்லாம் அங்கே போயிட்டு கொஞ்ச நாளே இவங்களால முடிச்சுட்டு வர மாதிரி தான் இருக்குது, நிறைய நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ இதெல்லாம் பார்த்து எல்லா கண்ட்ரிஸும், சொல்லப்போனால் டெவலப் கண்ட்ரிஸ் இருக்குங்களா, Japan, Canada, Russia, Europe, America, இவங்க அஞ்சு கண்ட்ரிஸுமே சேர்ந்து சரி நம்மளுக்கு எக்கனாமிக்கில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாகவும் ஐடியாஸை கரெக்டாக ஷேர் பண்ணி ஒரு பர்டிகுலர் ஸ்பேஸ் ஸ்டேஷனை நம்ம மேக் பண்ணலாம். இதை நம்ம மேக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தேவையான போது டைமெல்லாம் நம்ம வந்து போய் போய் ரிசர்ச் பண்ணிட்டு வரலாம், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு நாளும் வந்து கலந்து பேசி ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை ரெடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் ஆரம்பித்து நைன்டீன் நைன்டி எயிட் வரைக்கும் இது எடுத்துச்சுங்க. பக்காவாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை வந்து இவங்க வந்து லான்ச் பண்ணாங்க. இதுக்கப்புறமேட்டுக்கு நிறைய பேர் போகிறாங்க, ஸ்பேஸில் வந்து அங்கே ரிசர்ச் பண்ணுறாங்க, நல்லபடியாக ரிட்டனும் வந்துட்டு இருந்தாங்க. இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு டைமும் அந்த சேட்டலைட் லான்ச் ஆகிறதுக்கு இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே வந்து ரஷ்யாவோட ஹெல்ப்பில் தான் போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருந்தது. இதனால அமெரிக்காவுக்கு பயங்கர லாஸ். அவங்க வந்து சரி நாமளே வந்து நம்மளுக்கு ஒரு லான்ச்சரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணால் என்ன, ஸோ அந்த மாதிரி நம்ம ப்ரொடியூஸ் பண்ணால் நம்ம அசால்ட்டாக போயிட்டு போயிட்டு வரலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. இதனால டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து இவங்க ஒரு கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ணுறாங்க. எலன் மாஸ்கோட கம்பெனி இருக்குங்களா ஸ்பேஸ் எக்ஸ், அது கூடயும் போயிங் கூடயும் இவங்க சைன் பண்ணுறாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி பக்காவாக நம்ம தேவையான ஃபீச்சர்ஸ்லாம் சொல்லி ஒரு சேட்டலைட் லான்ச்சரை வந்து மேக் பண்ணோம் அப்படின்னு. இதனால எல்லாமே பார்த்து பக்காவாக லான்ச் பண்ணதுக்கு இப்போ ஜூன் ஃபிஃப்த் அன்னைக்கு வந்து Sunitha Williams உம் அவங்க கூட ஒரு கோ ஆஸ்ட்ரோனாட்டும் வந்து கலந்து அந்த பர்டிகுலர் சேட்டலைட்டில் போகிறாங்கங்க. இதுக்கு முன்னாலே ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாலேயே வந்து ஆல்ரெடி ஸ்பேஸ் எக்ஸ் வந்து அவங்களோட சேட்டலைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அது ஆல்ரெடி த்ரீ மெம்பர்ஸ் கிட்ட போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் அங்கே போகிறாங்க, நல்லபடியாக ரிசர்ச் பண்ணாங்க. Sunitha Williams அவங்க போகிற அந்த சேட்டலைட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனைலாம் இருந்துச்சு, ட்ரிப்லாம் டிலே ஆகிட்டு, ஆனாலும் பக்காவாக அவங்க போய் ரீச் ஆயிடுறாங்க.
ரீச் ஆகிட்டு நிறைய ரிசர்ச்லாம் பண்ணிகிட்ருக்காங்கங்க. எக்ஸாக்டாக ஜூன் ஃபோர்டீன்த் அவங்க ரிட்டர்ன் வரணும். ஏன்னா அவங்களோட ரிசர்ச் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைங்க வந்ததுனால அவங்களால ரிட்டர்ன் வர முடியல. சரி, nasa வும் இப்போ எப்படியாவது இவங்களை ரொம்ப சேஃபாக கொண்டு வரணும், நம்ம ஹியூமன்ஸை வந்து கண்டிப்பாக காப்பாற்றணும், ஒரு ட்ரையலாக எப்பவுமே வச்சிடக்கூடாது, இது சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம அதில் வந்து வேறு லெவலுக்கு நம்மளுக்கு பேரும் புகழும் கிடைக்கும்னு சொல்லிட்டு இவங்க ரொம்பவே எதிர்பார்த்துட்ருக்காங்க. இந்த சமயத்தில் இன்னொரு ஒரு பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆகுது. என்ன அப்படின்னா, sunitha williams வந்து ரிசர்ச் பண்ணாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு பாக்டீரியாவை இவங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இந்த பாக்டீரியா வைரஸ் அப்படின்னாவே ஒரு அலர்ஜி இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த கோவிட் வந்து நம்மளை தலையெழுத்தே மாற்றி போடுச்சுன்னு சொல்லலாம். ஒரு வைரஸ் அது என்ன தான் பண்ணும், ஒரு சளி தானே அப்படின்னு யோசிச்சோம். ஆனால் பல உயிரை அது வாங்கிட்டு போயிடுச்சுங்க. அதனால் இப்போல்லாம் வந்து ஒரு பாக்டீரியாவோ ஒரு வைரஸ்ன்னு சொல்லிட்டு பேர் கேட்டாவே சயின்டிஸ்ட்டு ரிசர்ச்சர்ஸ்ன்னு எல்லாருமே வந்து அது என்ன ஏதுன்னு ஆராயாமல் தொடவே கூடாது, அந்த அளவுக்கு ஒரு மென்டாலிட்டி வந்துருச்சு. இதனால் இந்த பாக்டீரியா பற்றி லைட்டாக ஸ்டடி பண்ணுறாங்க. ஸ்டடி பண்ணும்போது என்ன தெரியுது அப்படின்னா, இதோட ஃபீச்சரு அது அதோட அமைப்பெல்லாம் பார்த்தா இது டேரெக்டாக லங்ஸை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும். லங்ஸ் அஃபெக்ட் பண்ணாவே முடிஞ்சு போச்சு இல்லைங்களா. நம்ம மனுஷன் எல்லாருக்குமே வந்து சுவாசம் தான் மெயின். ஸோ அது அஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னாவே இறந்துடுவாங்க. ப்ளஸ் இந்த பாக்டீரியா வந்து ஸ்பேஸில் வளரக்கூடிய பாக்டீரியா அப்படின் போது அங்கே இருக்க இந்த கிளைமேட்டிக் கண்டிஷனு, அங்கே இருக்கிற அந்த கிராவிடேஷனல் புல்லு, இதெல்லாம் நம்மளோட ஏர்த்தை தாண்டி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது நம்ம ஏர்த்துக்குள்ளே வந்துச்சுன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகி ஹியூமன் இனத்தையே வந்து அழிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி நிறைய பயங்கள் இருக்குதுங்க. அதனால் sunitha williams அவங்கள எப்படி ரொம்ப சேஃபாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, ஸ்பேஸ் எக்ஸ் டீம் இருக்குங்களா, அந்த மூணு பேர் ஆல்ரெடி லான்ச் ஆனவங்க, அவங்க ரிட்டர்ன் வரும்போது அவங்க கூட இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வரது தான் வந்து பிளான் ஃபஸ்ட்டு வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம ரோட் ட்ரிப் போகும்போது ஒரு காரில் வந்து ஒரு நாலு பேர் உட்கார வேண்டிய இடத்துல எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் வந்தாங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் சேட்டலைட்டுன்னு போது இது ரொம்பவே கஷ்டம். ஏன் அப்படின்னா அந்த மூணு பர்சனுக்கு தேவையான ஸ்பேஸு, ஃபீச்சர்ஸு அந்த மாதிரி தான் அந்த பர்டிகுலர் சேட்டலைட்டே வந்து இவங்க மேக் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் வந்து இவ்வளோ ஹைட்டுக்கு அது போகும்போது நிறைய ஃபோர்ஸ்க்கு போகிறதுக்கும் ரிட்டன் வரத்துக்கும் அந்த ஃபியூவல்லேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து பக்காவாக அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த த்ரீ மெம்பர்ஸ் கூட டூ மெம்பர்ஸ் ஆட் ஆகும்போது ஏதாவது மால் ஃபங்க்ஷன் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதத்துலேயும் வந்து இவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் இவங்க ரெக்டிஃபை பண்ணி அவங்க நல்லபடியாக ஏர்த்துக்கு வரணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ப்ரே பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அவங்க வந்துட்டு பின்னாடி தான் தெரியும் அந்த பாக்டீரியா என்ன என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதோட இன்ஃபர்மேஷன்ஸ் நம்மளுக்கு கிளியர் கட்டாக தெரியுங்க. இப்போதைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை like, share, comment and subscribe பண்ண மறக்காதீங்க.